Hello friends, welcome to our channel Aari today. Silk thread அடிக்கடி கட்டாகி உங்களால் ஒரு ஸ்டிச் கூட போட முடியல அப்படின்னு சில்க் த்ரெட்டையே ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கீங்களா? நான் சொல்கிற இந்த குட்டி குட்டி டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் சில்க் த்ரெட்டில் stitches வந்து போட முடியும். எல்லா டிப்புமே ரொம்ப முக்கியம், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கவனிங்க. சில்க் த்ரெட்டில் பிராண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில்க் த்ரெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் டபுள் பெல் பிராண்ட் வாங்கிக்கோங்க. டபுள் பெல் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ராயல் ராஜ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து இந்த சில்க் த்ரெட்டில் இந்த ஷேட் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி வெளியே இருக்கிற கவரில் உங்களுக்கு ஷேட் நம்பர் அப்படின்னு இப்போ இதில் தேர்ட்டி சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு சில்க் த்ரெட்லேயுமே இந்த ஷேட் நம்பர் வந்து இருக்கும். நீங்கள் வந்து ஒரு த்ரெட் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரெட் காலியான பிறகு அதே ஷேடில் நமக்கு அதே த்ரெட் வேணும் அப்படிங்கிறப்போ இந்த ஷேட் நம்பர் நம்மக்கிட்ட கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இதே த்ரெட் வந்து வாங்க முடியும். அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற ஷேட் நான் வாங்கிடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கலர்லேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஷேடுக்கு மேலேயே இருக்கும். நம்மளால் கரெக்டாக மேட்ச் பண்ணி வாங்க முடியாது. இந்த ஷேட் நம்பரை பத்திரமா வைக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து இந்த மாதிரி லைட்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்மளோட நூல் கண்டுக்குள்ளேயே நம்ம இன்சர்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா த்ரெட் காலி ஆனாலும் ஈஸியாக நம்ம வந்து இந்த ஷேட் நம்பரை பார்த்து நம்மளால் வந்து வாங்கி வாங்கி கொள்ள முடியும். அடுத்து இப்போ ஒரே ஒரு சில்க் thread தான் உங்ககிட்ட இருக்குது இருக்குது அப்படின்னா நம்ம வந்து எப்போவும் டபுள் thread யூஸ் பண்ணி தான் சில்க் த்ரெட்டில் டிசைன் வந்து பண்ணுவோம், அப்படி தானே? அப்படிங்கிறப்போ நம்மக்கிட்ட டபுள் thread இல்லை சிங்கிள் thread இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம த்ரெட்டை இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு சிம்பிள் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு நூல்கண்டு மட்டுமே வச்சு நம்மளால் வந்து டிசைன் வந்து பண்ண முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் கடத்தி விட்டுட்டு நம்ம டேரெக்டாக ஸ்டிச் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டிச் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப், உங்களுக்கு silk thread அடிக்கடி கட் ஆகுது, என்னால் போடவே முடியலன்னு ஃப ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃபேப்ரிக் க்ளூ டிப் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து நார்மலாக நம்ம ஸ்டோன்ஸ்க்கு யூஸ் பண்ணுற க்ளூ தான். இதை வந்து உங்களோட விரலில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட டபுள் thread இருக்கு இல்லையா, அந்த டபுள் த்ரெட்லேயுமே லைட்டாக அப்ளை பண்ணி விடுங்க. லைட்டாக தேய்ச்சி விடுங்க, ரொம்ப ஜாஸ்தி போடணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக போட்டாலே போதும், உங்களுக்கு இந்த thread எல்லாமே சேர்ந்தாக்கில் இருக்கும். கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு நீங்கள் ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா thread வந்து பிரியிறது, கட் ஆகிறது, இந்த ப்ராப்ளம் வரவே செய்யாது. நான் கீழே உள்ள த்ரெட்டுக்கு ஃபேப்ரிக் க்ளூ போட்டிருக்கேன், மேலே வந்து போடலை. அப்படிங்கிறப்போ அந்த இடம் கொஞ்சம் பிரிஞ்சு தெரியுதா? கீழே உள்ள ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சேர்ந்தாக்கிலே இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன இன்ஃபர்மேஷன், ஆரி embroidery நீங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு த்ரீ மந்த் டியூரேஷனில் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து க்ளூ அப்படின்னு வரும்போது நிறைய பிகினருக்கு தெரிஞ்சது இந்த ஃபேப்ரிக் க்ளூ மட்டும்தான். இந்த பி செவன் தௌசண்ட் அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. எது எதுக்காக நம்ம இந்த B seven thousand fabric glue வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நார்மலாக கிடைக்கிறது இந்த ஃபேப்ரிக் க்ளூ. இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இந்த ஃபேப்ரிக் க்ளூ வந்து இந்த மாதிரி லைட் வெயிட்டான ஸ்டோன்ஸ், காயின்ஸ், அதுக்கப்புறமா திலகம் ஷேப் ஸ்டோன், இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இந்த மிரர் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய மெட்டீரியலுக்கு நம்ம இந்த ஃபேப்ரிக் க்ளூ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணும்போது நமக்கு ஜாஸ்தி லைஃப் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. சீக்கிரமே அந்த ஸ்டோன்ஸ் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் லைட் வெயிட் ஸ்டோன் அப்படிங்கிறப்போ ஓரளவு கொஞ்சமே தாக்கு பிடிக்கும். இதே இது கொஞ்சம் ஹெவி வெயிட்டான ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறப்போ நம்ம இந்த B seven thousand fabric glue வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து எம்எல் வைஸ் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாகும். இது வந்து இந்த மாதிரி குந்தன் ஸ்டோனுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபிட்டிங் ஸ்டோன், கிளிப் ஸ்டோன், இந்த மாதிரி கொஞ்சம் வெயிட்டான ஸ்டோன்ஸுக்கு நீங்கள் இந்த பி செவன் தௌசண்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனே ஃபிக்ஸ் ஆயிரும். ட்ரை ஆகிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. உடனே நம்ம ஸ்டிச் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்மளோட ஆரி embroidery கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சீக்கிரமே ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா ஆஃபர் ப்ரைஸில் தான் ட்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாய்ப்பை தவற விடாதீங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.